சாதி மறுப்பு சம்பந்தமா ஒரு விஷயத்த இந்த மூலம் எப்படி பாக்குதுன்னு பார்க்கலாம். பெரியார் வந்து சாதி ஒழிப்புக்காக நிறைய பேசினாருன்னு நமக்கு தெரியும். குறிப்பா சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொன்னதா விடுதலை பத்திரிகையில எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்த செய்தியை இந்த மூலம் காட்டுது. இது அவரோட கொள்கையில ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா?
உண்மைதான். ஆனா அதே விடுதலை செய்தியிலிருந்து இன்னொரு பகுதியை இந்த மூலம் காட்டுது பாருங்க. அது வந்து நஞ்சையான பெரியாரோட ரொம்ப நாள் இயக்க தொண்டர் ஒருத்தரை பத்தி. அந்த செய்தியில பெரியாரே வந்து இந்த நஞ்சையா இருபது முப்பது வருஷமா இயக்கத்துல இருந்தாலும் அவரோட குடும்ப கல்யாணங்கள் எல்லாம் இன்னமும் சொந்த சாதிக்குள்ளே தான் பண்றாரு, இயக்க கொள்கையை ஒரு சரியா ஃபாலோ பண்ணலன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டதா மூலம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அதாவது தீவிரமா சாதி மறுப்பு பேசினவரு தன் கொள்கைய மீறினதா சொல்ற ஒரு நீண்டகால தொண்டரை கண்டிக்காம சும்மா வருத்தத்தோட நிறுத்திக்கிட்டாருன்னு இந்த மூலம் சொல்லுதா? இது எப்படி சொல்றது, ஒரு தலைமை பண்பு பத்தின கேள்வியை எழுப்புதே.
கரெக்டா சொன்னீங்க. மூலம் அதை தான் ஒரு முக்கியமான முரண்பாடா பாக்குது. கொள்கைக்கு எதிரா நடந்துகிட்டதா சொல்ற நஞ்சையாவ ஏன் இயக்கத்திலிருந்து நீக்கல? அதுவும் தனது ஜாதியை பார்த்தே பெண் கொடுப்பதும் எடுப்பதுமாக கொண்டிருக்கின்றாரே தவிர வேறு ஜாதியில் இதுவரை திருமணம் செய்தது கிடையாது அப்படின்னு அவரை பத்தி வருத்தப்பட்டு கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி ஒரு துணியில பேசுனதா மூலம் குறிப்பிடுது. ஒரு கொள்கையை முன்னெடுக்கிற தலைவரோட உறுதியான நிலைப்பாடு இதுவா இருக்குமா? இதுதான் மூலம் கேட்கிற முக்கியமான கேள்வி. இந்த செயலுக்கும் அவர் பேசின சாதி மறுப்பு கொள்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த மூலம் பெருசா காட்டுது.
இந்த நஞ்சையா விஷயத்திலேயே இவ்ளோ யோசிக்க வைக்குதுன்னா, அடுத்ததா பெரியாரோட குடும்பத்திலேயே நடந்ததா சொல்ற ஒரு சம்பவம் இன்னும் கொஞ்சம் ம் ஆழமான கேள்விகளை எழுப்புதுன்னு தோணுது. இது ஈ வி கே சம்பத் அவரோட கல்யாணம் சம்பந்தப்பட்டது இல்லைங்களா?
ஆமாங்க. ஈ வே கே சம்பத்தும் திராவிட இயக்கமும்னு ஒரு புத்தகம். அதை ஆதாரமா காட்டி மூலம் ஒரு விஷயத்த சொல்லுது. அதுல என்னன்னா, பெரியார் வந்து தான் அண்ணன் பையன் ஈ வே கே சம்பத்துக்கு தன்னோட தங்கச்சி பொண்ணு எஸ் ஆர் காந்தியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஒரு பிளான்ல இருந்ததா அந்த புத்தகம் சொல்றதா மூலம் சொல்லுது. இங்க மூலம் சுட்டி காட்டுற விஷயம், இது வெறும் சொந்த சாதிக்குள்ள நடக்கிற கல்யாணம் மட்டும் இல்ல, நேரடி ரத்த உறவுக்குள்ள, அதாவது அத்தை பொண்ணு மாமா பையன், அப்படி திட்டமிட்ட கல்யாணம்ங்கிறது தான்.
அப்படியா? வெளிப்படையா சாதி மறுப்பு பேசினவரு தன் குடும்பத்திலே அதுவும் இவ்ளோ நெருங்கின சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சதுக்கு பின்னணி என்னவா இருக்கும்னு மூலம் ஏதாவது சொல்லுதா?
அந்த புத்தகத்தோட அடிப்படையில மூலம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு பின்னால சொத்துக்களையும் அப்புறம் கட்சி தலைமையும் தன் குடும்பத்துக்குள்ளேயே, குறிப்பா சம்பத்துக்கு கொடுக்கணும்னு பெரியாருக்கு ஒரு திட்டம் இருந்திருக்கலாங்கிறது தான். அதாவது சொந்தத்துக்குள்ள கல்யாணம் முடிச்சா சொத்தும் சரி, இயக்கத்தோட எதிர்கால தலைமையும் சரி, குடும்பத்தை விட்டு வெளியே போகாதுன்னு ஒரு கணக்கு இருந்ததா இந்த மூலம் வாதிடுது. இது வந்து கொள்கையை விட தனிப்பட்ட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புது.
ஆனா அந்த கல்யாணம் நடக்கலையே. சம்பத்து வேற ஒருத்தர் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, நடக்கல. திருப்பத்தூர் சாமி நாயுடுவோட பொண்ணு சுலோச்சனாவை சம்பத் காதலிச்சிருக்காரு. அவங்களையே கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டதா மூலம் விவரிக்குது. சம்பத் தன்னோட விருப்பத்தை சொன்னதும் பெரியார் பயங்கர கோவமாயிட்டாராம். நான் சொல்ற மாதிரி காந்திய கட்டிக்கலன்னா உனக்கு என் சொத்துல கால் காசு கூட கிடையாது, என்ன மறந்துடு அப்படின்னு சம்பத்தை மிரட்டினதா அந்த புத்தகத்துல இருக்கிறத இந்த மூலம் மேற்கோள் காட்டுது. இது வந்து கொள்கை வேற, குடும்ப விஷயம் வேறன்னு அவர் பிரிச்சு பார்த்தாரா, இல்ல கொள்கையை தான் குடும்ப விஷயத்துல மீற தயாரா இருந்தாரான்னு ஒரு கேள்வியை இந்த மூலம் எழுப்புது.
அடையப்பா, நிலைமை இவ்ளோ சீரியஸா போயிருக்கா? அப்ப சம்பத் என்ன பண்ணாரு?
மூலம் சொல்றத பார்த்தா சம்பத் வந்து பெரியாரோட சொத்துலயோ இல்ல கட்சி வாரிசுரிமையிலயோ அவ்வளோ ஆர்வம் காட்டலையா. அவர் தான் காதலி சுலோச்சனாவை கல்யாணம் பண்றதுல தான் உறுதியா இருந்திருக்காரு. சம்பத்தோட அப்பா ஈவே கிருஷ்ணசாமியும் இந்த விஷயத்துல கோவமா பேச குடும்பத்துல பெரிய டென்ஷன் ஆயிருக்கு. கடைசியில அண்ணாதுரை மாதிரி ஆளுங்க தலையிட்டு சமாதானம் பண்ணி சுலோச்சனாவோட சம்பத் கல்யாணம் நடந்ததா மூலம் சொல்லுது.
அப்போ இங்க மூலம் மறுபடியும் ஒரு பெரிய முரண்பாட்டை சுட்டி காட்டுது. அதாவது தன் தொண்டர் நஞ்சையா சொந்த சாதியில கல்யாணம் பண்றத மேடையில விமர்சிச்சதா சொல்ற பெரியார் தன் குடும்பத்திலேயே தான் அண்ணன் மகனுக்கு சொந்த சாதிக்குள்ள, அதுவும் நெருங்கின ரத்த உறவுக்குள்ள கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணது ஏன்? இதுதானே மூலம் கேக்குற கேள்வி. நஞ்சையாவுக்கு ஒரு ரூல், தன் குடும்பத்துக்கு வேற ரூலா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. மூலம் இந்த ரெண்டு சம்பவத்தையும் ஒப்பிட்டு தலைவன் யோக்கியனாக இருந்தால் தொண்டன் யோக்கியத்தனத்திலிருந்து தடம் மாற அஞ்சுவான், ஆனால் தலைவன் முரண்படுவதில் கோடு போட்டால் தொண்டன் ரோடு போட்டு விட மாட்டான் அப்படின்னு ஒரு வரிய சொல்லி நஞ்சையாவை நீக்காம இயக்கத்திலே வச்சிருந்ததையும் சம்பத்த விஷயத்துல நடந்துகிட்டதையும் வச்சு பெரியாரோட தலைமை பண்பையே இந்த மூலம் கேள்விக்குள்ளாக்குது.
தலைமை பண்புன்னு வரும்போது இந்த மூலம் இன்னும் சில கடுமையான விமர்சனங்களையும் வைக்குது போல இருக்கு. குறிப்பா கீழ்வெண்மணி சம்பவம் பத்தி.
ஆமாங்க, அதுவும் ஒரு முக்கியமான விமர்சனம் தான். நஞ்சையாவோட சாதிப்பற்ற விமர்சிச்சதா சொல்ற பெரியார் கீழ்வெண்மணி படுகொலைக்கு, அதாவது அந்த நாற்பத்தி நாலு தலித் விவசாய தொழிலாளிகளை உயிரோட கொளுத்துனாங்களே, அந்த கொடூரமான சம்பவத்துக்கு காரணமானவரா சொல்லப்படுற கோபாலகிருஷ்ணன் நாயுடுவோட சாதி வெறிய ஆரம்பத்திலே கண்டிக்க தவறிட்டாருன்னு இந்த மூலம் குற்றம் சாட்டுது. ஒருவேளை பெரியார் மாதிரி ஒரு தலைவர் கோபாலகிருஷ்ணன் நாயுடோட சாதி வெறிய அப்பவே கண்டிச்சிருந்தா அந்த படுகொலை தடுக்கப்பட்டிருக்குமோன்னு ஒரு ம் ஒரு வேதனையான கேள்வியை மூலம் முன்வைக்குது. இது ஒரு அனுமானம் தான், ஆனாலும் ஒரு தலைவரோட சமூக பொறுப்பை பத்தின கேள்வியை எழுப்புது.
இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப கனமான குற்றச்சாட்டு. இது சும்மா யூகனா சொல்றாங்களா, இல்ல இதுக்கு ஏதாவது அடிப்படை இருக்கிறதா மூலம் காட்டுதா?
மூலம் வந்து பெரியாருக்கே சொந்த சாதி பற்று இருந்ததுக்கு சான்றா அவர் எழுதினதா சொல்ற ஒரு தலையங்கத்தை மேற்கோள் காட்டுது. நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்களேன்னு அவர் எழுதுனதா சொல்ற அந்த வரியை காட்டி இது அவரோட சாதிப்பற்ற காட்டலையான்னு மூலம் சேக்குது. ஆக தலைவருக்கே இப்படி ஒரு சார்பு இருந்ததா இந்த மூல வாதிரும்போது நஞ்சையா மாதிரி தொண்டருங்க சாதிப்பற்றோட இருக்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்னு முடிக்கிறாங்க. இந்த வாதம் மூலமா பெரியாரோட சாதி ஒழிப்பு பேச்சுக்களோட நேர்மையே இந்த மூலம் சந்தேகப்படுது.
ஆ, சரி, சாதி தலைமை பண்பு பத்தின இந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கல்யாணம்ங்கிற விஷயத்துக்கு வருவோம். இதுலயும் முரண்பாடு இருக்கிறதா மூலம் சொல்லுது இல்லைங்களா?
ஆமா, நம்ம முதல்ல பார்த்தோமே நஞ்சையா பத்தி பேசின அதே விடுதலை கட்டுரை எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அதுலயே பெரியார் கல்யாணம் பத்தியும் பேசியிருக்காரு. அங்க என்னை பொறுத்தவரை இத்திருமணமே மனிதனுக்கு தேவையற்றது என்ற கொள்கையுடையவனாவேன் அப்படின்னு அவர் சொன்னதா இந்த மூலம் மேற்கோள் காட்டுது.
அதான், அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிலைப்பாடு.
கல்யாணமே தேவையில்லைன்னு சொல்றாரா, அதுவும் இவ்வளவு அழுத்தமா?
ஆமா, அது மட்டும் இல்ல, எதற்காக மனிதன் தானே வலுவில் போய் தொல்லையில் சிக்கிக் கொண்டு தொல்லைப்பட வேண்டும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. குடும்பம் இல்லறம்ங்கிறதெல்லாம் ஒரு மடமைனும், இதுல சிக்கி ஆணும் பெண்ணும் அவங்க சுதந்திரத்தை இழக்கிறாங்கன்னும், இதனால சமுதாயத்துக்கு பிரயோஜனம் இல்லாம போறாங்கன்னு அவர் சொன்னதா மூலம் குறிப்பிடுது. கல்யாணம்ங்கிறது தனிமனித சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு தேவையற்ற பந்தம்ங்கிறது தான் அவர் கருத்துன்னு மூலம் சொல்லுது.
ஆனா இது பெரியாரே ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டவராயிற்றே. அதை தாங்க இந்த மூலம் சுட்டி காட்டுற ரொம்ப அடிப்படையான வெளிப்படையான முரண்பாடு. கல்யாணமே தேவையில்லை, அது ஒரு பெரிய தொல்லை, மடமே என்றெல்லாம் சொன்ன பெரியார் தானே ஏன் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு மூலம் நேரா கேக்குது. ரெண்டு கல்யாணத்தை முடிச்சது வெட்கமே இல்லாம இதை சொல்லியிருக்கிறீர்களே என யாரும் ஈவராமசாமியை பார்த்து கேட்கவில்லை. கேட்டிருந்தால் தானே திரும்ப திரும்ப அதை பற்றி பேச அச்சப்பட்டிருப்பார் அப்படின்னு ரொம்ப கடுமையாவே இந்த மூலம் விமர்சிக்குது.
ஒருவேளை தன்னோட கல்யாணங்களுக்கு அவர் வேற ஏதாவது விளக்கம் கொடுத்திருக்கிறாரா? சமூக பணிக்கு தேவைப்பட்டது இல்ல வேற காரணம்னு ஏதாவது அதை இந்த மூலம் சொல்லுதா?
இல்லனே, இந்த மூலம் திட்டவட்டமா சொல்லுது. என்னை பொறுத்தவரை இத்திருமணமே மனிதனுக்கு தேவையற்றது என்ற கொள்கையுடையவனாவேன் என சொல்லுகிற நானே அதிலிருந்து முட்டாள்தனமாக முரண்பட்டு இரண்டு திருமணம் ஏன் முடித்தேன் என்று எங்கேனும் ஒரு நியாயமான காரணம் சொல்லியிருப்பாரா? கிடையாது அப்படின்னு அந்த மூலம் அடிச்சுட்டு சொல்லுது. ஆக சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் பெரியார் வாழ்ந்தாருன்னு இந்த மூலம் ஒரு முடிவுக்கு வருது. இது ரொம்ப கடுமையான விமர்சனங்க.
சரி, இவ்ளோ முரண்பாடுகளை அடுக்கடுக்கா சொல்ல பிறகு சமூக மாற்றங்கள் பத்தியும் பெரியாரோட பங்களிப்பு பத்தியும் இந்த மூலம் கடைசியா என்ன மாதிரி ஒரு பார்வையை வைக்குது? ஒருவேளை இத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் சமூக மாற்றங்களுக்கு வித்திட்டாருன்னு ஏத்துக்குதா?
இல்ல, அங்கேயும் ஒரு மாறுபட்ட விமர்சன பார்வையைத்தான் மூலம் முன்வைக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, குலத்தொழில் முறை மாதிரி பல சமூக பழக்கங்கள் வந்து பெரியாரோட பிரச்சாரத்தால மட்டும் அழியல. மாறா டெக்னாலஜி வளர்ச்சி, கல்வி பரவுனது, நகரமயமாதல், பொருளாதார தேவைகள்னு பல காரணங்களால இயல்பாவே மாறிக்கிட்டு வருதுன்னு சொல்லுது. அதே மாதிரி சொந்த சாதியில பொருத்தமான வரன் கிடைக்காதது மாதிரி நடைமுறை சிக்கல்களாலையும் காதல் கல்யாணங்கள் அதிகமானதுனாலையும் கலப்பு திருமணங்கள் இப்ப இயல்பாவே அதிகமாயிட்டு வருதுன்னு மூலம் சொல்லுது.
அப்படின்னா பெரியார் மாதிரி சீர்திருத்தவாதிகளோட பங்களிப்ப இந்த மூலம் மொத்தமா மறுக்குதா?
மொத்தமா மறுக்குதுன்னு சொல்றதை விட அந்த பங்களிப்பு ரொம்ப மிகைப்படுத்தப்படுதுன்னு இந்த மூலம் நினைக்குது. பொருளாதார காரணங்களால கல்யாணம் பண்றதே கஷ்டமாகி கல்யாணம் பண்ணிக்காதவங்களோட எண்ணிக்கை கூடுறதையும் இது சுட்டி காட்டுது. இதையெல்லாம் காலப்போக்குல நடக்கிற இயல்பான சமூக பொருளாதார மாற்றங்கள்னு விவரிக்கிற மூலம் ஒருவேளை எதிர்காலத்துல சூழல் மாறி மறுபடியும் திருமண முறை வலுப்பெறலாம்னு ஒரு சாத்தியத்தையும் குறிப்பிடுது. ஆனா முக்கியமா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி இயல்பா நடக்கிற மாற்றங்களுக்கெல்லாம் பிற்காலத்துல சில பேரு இதற்கெல்லாம் ஈவே ராமசாமி தான் காரணம்னு உரிமை கொண்டாடுவாங்க. இது வந்து அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு வெக்கமேயின்றி தங்கள் பெயரை போட துடிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்னு ரொம்ப கடுமையா விமர்சிச்சு முடிக்கிறாங்க. அதாவது சமூக மாற்றங்களுங்கிறது ரொம்ப சிக்கலானது, பல காரணிகளோட கூட்டு விளைவா நடக்கிறது. அதை எளிமைப்படுத்தி ஒரு தனி நபரோட கணக்குல மட்டும் வரவு வைக்கிறது வரலாற்று சரியா புரிஞ்சுக்கிற முறை இல்லைங்கிறது தான் இந்த மூலத்தோட அழுத்தமான கடைசி வாதம்.
ஆ, இந்த அலசல்ல நம்ம பார்த்த மூல உரை ஈவே ராமசாமியோட பேச்சுகளுக்கும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் செயல்பாடுகளுக்கும் நடுவுல நிறைய முரண்பாடுகள் இருந்ததா ரொம்ப வலுவா வாதிடுது. நஞ்சையா விவகாரம், ஈவேக்கு சம்பத் கல்யாணம் சம்பந்தமான முயற்சி, கல்யாணம் பத்தின அவரோட நேரெதிரான கருத்துக்களும் செயல்களும், கீழ்வன்மணி பத்தின நிலைப்பாடுன்னு பல உதாரணங்களை முன்வச்சு அவரோட சொல்லுக்கும் செயலுக்கும் பெரிய இடைவெளி இருந்ததா இந்த மூலம் சொல்லுது.
அதே நேரத்துல சாதி ஒழிப்பு, கலப்பு திருமணங்கள் அதிகமானது, திருமண மறுப்பு மாதிரி சமூக போக்குகள்ங்கிறது தனிநபர்களோட சீர்திருத்த முயற்சிகளால மட்டும் நடக்கிறது இல்லைன்னும் சமூக பொருளாதார தொழில்நுட்ப காரணங்களால இயல்பாவே அவை நடக்கலாம்னு இந்த மூலம் வாதிடுது. அப்படி நடக்கிற மாற்றங்களுக்கான பெருமைய ஒரு தனிநபருக்கு மட்டும் கொடுக்கறது வரலாற்று முழுமையா பார்க்க தவற செயல்னும் இந்த மூலம் எச்சரிக்குது. இந்த மூல உரையின் பார்வைகளை அது முன்வைத்த சான்றுகளின் அடிப்படையில எந்த பக்கமும் சாயாம உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கோம். இது அந்த மூல உரையின் வாதங்கள் மட்டும்தாங்கிறத மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த உரையாடலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரு வரலாற்று ஆளுமைய, குறிப்பா பெரியார் மாதிரி சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதா கருதப்படுற, அதே சமயம் இது மாதிரி கடுமையான விமர்சனங்களுக்கும் உள்ளாகிற ஒருத்தரை நாம எப்படி மதிப்பிடுறது? அவரோட கொள்கை பிரகடனங்களுக்கும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்ததா சொல்ற சம்பவங்களுக்கும் சமூகத்துல நடந்த மாற்றங்களுக்கும் உள்ள தொடர்பை நாம எப்படி பிரிச்சு பாக்குறது? எது ஒரு சீர்திருத்தவாதியோட உண்மையான தாக்கம், எது காலப்போக்குல நடக்கிற இயல்பான சமூக மாற்றம்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.